அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் கிருஷ்ணவேணி. ஒவ்வொரு பயிற்சி நம்ம வந்து மிக சிறப்பாக பார்த்துட்ருக்கோம். குருமகா பயிற்சியை வந்து சிறப்பான பலாபலன்கள் பரிகாரத்துடன் பார்த்தோம். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது சனி மகா பயிற்சி. இப்போ ஒவ்வொரு கிரகமும் ஒன்பது கிரகமும் மாதக்கோள்களாக பெயரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் வருடமாக பெயரக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. இந்த விதத்தில் நம்ம இப்போ பார்க்க போகிறது சனி மகா பெயர்ச்சி. சனி பகவான் அப்படிங்கிறது காலதேவனுக்கு பத்து பதினொன்றுக்கு உரியவர். அதாவது மகரத்திற்கும் கும்பத்துக்கும் அதிபதியாகவும் ஆதிக்கமாகவும் விளங்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு பயப்படக்கூடியவரா, ஒரு அச்சம் தரக்கூடியவரா அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. நிறைய பாடம், படிப்பினை, நல்ல விஷயங்களை தர்ம சிந்தனையோடு நீதியை புகட்டக்கூடியவர் தான். இப்படி தான் ஒரு மனிதன் வாழணும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டாக நமக்கு வாழக்கூடிய அமைப்பை சொல்லக்கூடியவர் தான். அதனால தான் முப்பது ஆண்டுகள் ஒவ்வொரு ராசி கட்டமாக ரெண்டரை ரெண்டரை ஆண்டுகளாக பயணித்து வரக்கூடியது. இதிலையும் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. அப்போ இந்த திருக்கணிதப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கர்மக்காரகன், ஆயுள்காரகன், தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி ம சனி பகவான் பெயரக்கூடிய அமைப்பு மார்ச் இருபத்தி ஒன்பதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆங்கில புத்தாண்டில் இந்த வருடம் நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது. குரு மகா பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி, ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி. அப்போ சனி பெயர்ச்சி அப்படிங்கும் பொழுது நமக்கு ஒரு பயம், அச்ச உணர்வுலாம் இருக்கணுமா? வேண்டாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் மிக சிறப்பாக அற்புதமாக பெயர்ச்சியுடைய பலாபலனை நம்ம சொல்லறோம். அனைவரும் கேட்டுக்குங்க. மேச முதல் மீனம் வரை நீங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர் ஒரு ஃபேமிலியில் நாலஞ்சு பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் இது பயன்படும் விதத்தில் அமையுங்க. அப்போ ஒரு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலேயே சனி பகவான் வீற்றிருக்கக்கூடிய கிரகமாகவும் அதோடைய ஆதிக்கமாகவும் இப்போ மகரம் அதிபதி, கும்பத்துக்கும் ஆட்சி உச்சம் இந்த மாதிரி அதிபதி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சு சனி பகவானுடைய உச்சம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு எங்கன்னா துலாம்லங்க. காலதேவனுக்கு காலதேவனுக்கு ஏழாம் பாவகம்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் உச்சம் பெறுகிறார். இப்படி பெறக்கூடிய அமைப்பு நமக்கு என்னென்ன பலாபலனை தரும், பயத்தை கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். அப்போ சனி பகவான் என்ன ஒரு விஷயத்தை கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுப்பார். என்னென்ன எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களாம் சித்தியை பண்ணுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஜென்ம சனி, குடும்பச்சனி, வாக்குச்சனி, அதே போல் முயற்சி பாவகத்தில் போகக்கூடிய சனி, ஏழரை நாட்டு சனி, விரயச்சனி, அர்த்த அர்த்தமாஸ்த சனி, பனிரெண்டாம் பாகம் இருக்கக்கூடிய விரயச்சனி, அதே போல் பாதச்சனி, இப்படியெல்லாம் சனி பகவான் ஒவ்வொரு பாவகமாக அமரக்கூடிய விஷயத்துக்கு உண்டு. இது பொதுவாக எல்லா சனி பகவானும் எல்லா பாவகத்துக்கும் எப்படியெல்லாம் அமர்றார் அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்கள் ஷேர் பண்ணி லைக் பண்ணி இந்த வீடியோவை தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் நம்மளுடைய பலாபலனை தெரிஞ்சுக்கலாம் பரிகாரத்துடன். சிவாய நம. அனைவருக்கும் நமஸ்காரம். மீன ராசி நேயர்களுக்கு சனி பகவான் என்ன பண்ணுவார், பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஜென்மத்தில் சனி பகவான் வருகிறார். அதுவும் உங்களோட இடம் என்னங்க, குருவுடைய இடம். காலதேவனுக்கு எந்த பாவகம்னா பன்னிரெண்டாம் அயன சயன பாவகம். பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமும், உத்தரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரம். உத்தரட்டாதிங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம் தாங்க. சனிதாக்கம் எப்படி இருக்கும், பயமாக இருக்குங்க. ஜென்ம சனி, ராகு வேற இருக்கிறார், வரும்பொழுதே பயப்படுத்துகிறாங்களே அப்படின்னா சில அலைச்சல்கள், பயணம், இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனம் தேவைதான். ஏன்னா ஒரு பய உணர்வு அதிகமாக இருக்கிறது மீனராசிக்கு தான். ஜலராசிம்பாங்க. உங்களுடைய விஷயங்கள் மனம் சார்ந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ரொம்ப இலகிய மனம், விட்டு கொடுக்கக்கூடிய மனம் இருக்கும். எதிலையுமே ஒரு தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய யோசனை புத்தி இருந்துக்கிட்டே இருக்கும். சட்டுன்னு தூங்கவே மாட்டேங்க. அப்படி புத்திக்கான விஷயங்கள் யோசனை இருக்கிறதுனால வியாபாரம் சார்ந்து, தொழில் சார்ந்து பெரிய பெரிய முதலீடு போட்டவங்களாம் ரொம்ப கவலைப்படக்கூடிய அமைப்பு உண்டுங்க மீன ராசிக்கு. வயதோட்டம் பொறுத்து ஆயிலையும் பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு, கவனம் தேவை. என்னம்மா ஏழரை சனி, ஜென்ம சனி இதெல்லாம் தாக்கமாக இருக்குமான்னு மீன ராசியெலாம் இனிமேல் ஜாதகம் பார்க்க வந்துடுவாங்க.
ஏன்னா போன வருஷம் வந்த ஜா ராசிக்காரங்களாம் விரயச்சனிக்காரங்க இது மாதிரி வந்தாங்க. இப்போ இந்த வருஷம் இதெல்லாம் வருவாங்க. ரெண்டரை ஆண்டுகளும் பாதிப்பானா இருக்காது, பயப்படாதீங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடக்க மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். குருவுடைய நிலைப்பாடு எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி பகவான் என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு இவர் எப்படி வந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தணும்னு முழு ஜாதகத்தை பார்த்துக்கணும். மீனராசி நேயர்கள் அனைவருமே முழு ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, பயப்பட வேண்டாம். ஏன்னா பயத்தை இருந்தால் எந்த காரியமும் சரியாகாது. எடுத்தோம் கவுத்தோன்னு நடக்க முடியுமா? பேங்க் வட்டிக்கு விடுறது, பணம் சார்ந்த விஷயத்தில் கவனம் இருக்கணும். அதிக முதலீடு போட வேண்டாம். மனக்குழப்பம், உடம்பு தொந்தரவு, கால் பாதிப்பு ஏற்படுத்தும். அவங்கவுங்க வயதோட்டம் பொறுத்து. வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியமான சிந்தனைகளை வச்சுக்குங்க. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் வந்தால் கம்முன்னு ஓடிடுங்க. தொழில் மாற்றம், இடமாற்றம் பண்ணிக்குங்க. வீடு மாற்றம் உண்டு. உறவுகளிடையே சின்ன சின்ன மனக்கசப்பு வந்து போகும். திருமண பொருத்தம் பார்த்து, நாலு பேர்த்துல பொருத்தம் பார்த்து திருமணம்க்கு எடுக்கலாம், பயப்பட வேண்டாம். மற்ற வரவங்க கூடிய பேர் நல்ல ஜாதகமாக இருந்தால் உங்களுக்கு சனி தாக்கம் ஒன்றும் பண்ணாது. லவ் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். இல்லை லவ் வராதவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். சில அவதூறு கெட்ட பெயர்களாக வந்து போகும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு நல்ல வக்கீல் லாயரை வச்சு பாருங்கள். மனதை தைரியப்படுத்திக்கிங்க, தன்னம்பிக்கையை வளர்த்துக்குங்க. சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு யோகம் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு வருஷம் ஒரு அறுபது பர்சன்டேஜ் தான். அதாவது மறைமுக தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லலாம். பூமி சார்ந்து, வண்டி சார்ந்து, இந்த சீற்றங்கள் சார்ந்து பாதிப்புகளெல்லாம் ஏற்படுத்தும் மீன ராசிக்கு பயம் தேவையில்லை. வெளிநாடு வெளியூரில் போகிறவங்களுக்கெல்லாம் கவலை ஏற்படும். நம்ம வீட்டில் வீ வீட்டில் பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, நம்ம மனைவி எப்படி இருக்காங்கன்னு ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். மனக்கவலை இருக்க தான் செய்யும். அதுக்கும் தாரக மந்திரமெல்லாம் இருக்குது. உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துங்க. டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது. அப்போ ஒவ்வொரு பெயர்ச்சியும் நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சில விஷயங்களை தடுமாற்றத்தை கொடுக்கும். சில விஷயங்கள் பாடம் படிப்பினையை கொடுத்துட்டு தான் போகும். நம்ம கர்ம வினை பொறுத்து தான், நம்ம நட்சத்திரம் பொறுத்து தான், தசாபுத்தி பொறுத்து தான் பலாபலம். எல்லாத்துக்குமே மைனஸாகவே இருக்குமா? இருக்காது. எல்லாத்துக்கும் ப்ளஸ் பாசிட்டிவாக இருக்குமா? இருக்காது. அது அதுக்கான டோஸ் நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி பரிகாரம் எடுத்துக்கணும். பல விஷயங்களை மாற்றி அமைச்சுக்கணும். அப்போ ஒரு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய ராசி மீன ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வெளிநாடு யோகம் உண்டு. அதர்பாச பேசக்கூடியவங்களோட நட்பு வட்டாரமெல்லாம் நிறைய வரும். கம்யூனிகேஷன் பெருகும். அரசு அரசியலில் இருக்கிறவங்க இந்த ஆண்டு இப்போ அடுத்த ஆண்டு வரக்கூடிய அரசியல் எலெக்ஷன் டைமெல்லாம் நீங்கள்லாம் ஜாதகம் பார்த்துக்கிட்டு களத்தில் இறங்குங்க. யார் எப்படி ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கணும். மீனராசி நேயர்கள் எல்லாருமே விழிப்புணர்வு இருக்கணும், பேச்சுவார்த்தையில் கவனம் இருக்கணும், குடும்பத்திலையும் ஒற்றுமையாக நீங்களே மாறிக்கணும்னு சொல்லிட்டேன். ஒற்றுமையாக வார்த்தைகளை பேசுங்க, அனுசரித்து போங்க. எதிர்பார்ப்புகள் அதிகமாக வச்சுக்காதீங்க. ஆசையை அவா இதெல்லாம் வந்து கொஞ்சம் வெறுத்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தான். பொறுமையாக இருக்கணும். ஆனால் நிறைய கொடுப்பார். போகும்போது அள்ளி வழங்கிட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பு. திருநள்ளாறு அல்லது குச்சனூர் போய் வழிபாடு எடுக்கலாம். எள் கலந்த சாதம் சனி ப கிழமை அன்னைக்கு வீட்டில் நீங்கள் காகத்துக்கு அன்னம் வைங்க, நல்லா இருக்கும், மன தெளிவை கொடுக்கும். குருவாய் இருந்து சித்தர்கள் மறைந்த ஸ்ரீ ராகவேந்திரர், சாய்பாபா இது மாதிரி வழிபாடு வியாழக்கிழமை போயிட்டு தியானம் பண்ணி வழிபாடு எடுங்க. அவங்களுக்கு அந்த கோயிலில் அன்னதானத்துக்கு கொடுங்க. முதுகு தண்டு பாதிப்படைஞ்சவங்க முதியோர் இல்லம் இருக்கக்கூடியவங்க இடத்துக்கெல்லாம் போய் சாப்பாடு, உணவு தானம், உடை தானம் செய்யுங்க. சனிக்கிழமை செய்யுங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு தடக்கையோ அல்லது நீங்கள் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை போய், ஜென்ம நட்சத்திரம் தேவையில்லை, சனிக்கிழமையே நீங்கள் போய் கைங்கரியம் பண்ணலாம். இப்படி உபகாரம் செய்யும்போது உபயராசியில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தர்ம சிந்தனையோட நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் நல்ல அமோகமான ஆரோக்கியமான காரியங்களை நடத்தி வைப்பார். ஒரு நீதி தேவனாக இருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களாக கொடுப்பார் அப்படிங்கிறத மீனராசி அனைவருமே தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறது நாற்பது சதவீதம் தான். ஜாதக கட்டத்தை வந்து பார்த்துக்கணும். அதே போல் தசாபுத்தி பார்த்துக்கணும். டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது. எல்லாருமே ஜாதகம் பார்த்துக்கணுமா அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சொல்லியிருக்கோம் பரிகாரத்துடன். இந்த ஷேர் பண்ணுறதே உங்களுக்கு நல்ல ஒரு நவகிரகத்துடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகமெல்லாம் கேட்டுக்குங்க. எல்லா விஷயத்துக்கும் தீர்வுகள் உண்டு. இறைவன் நமக்கு பிரபஞ்சம் நிற நிறைய முழுக்க கொடுத்துருக்கார். எல்லா ராசிக்காரர்களும் சனி பகவானுடைய தாக்கத்தில் நீங்கி ஈசனுடைய அருளும் அனுகிரகமும் கிடைக்கப் பெறட்டும் என்று வாழ்த்தி வணங்கி கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.